அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலுக்கு செல்வோமா? இந்த திருக்கோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நத்தத்தில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவில். முற்காலத்தில் வட மாநிலத்தை சார்ந்த லிங்கமநாயக்கர் தன் சகோதரர்களோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மதுரைக்கு நடைப்பயணமாக வந்தார். வழியில் பசுமையான வனப்பகுதியில் அப்பகுதியிலேயே தங்கினார். அந்த பகுதியை குட்டி நாடாக்கினார். கோட்டை கொத்தளங்களை அமைத்தார். இப்பகுதிக்கு இரசை என பெயரிட்டார். இவரை பற்றி அறிந்த திருமலை நாயக்கர் இறைசை நகரின் சிற்றரசராக லிங்கமநாயக்கரை நியமித்தார். அரண்மனைக்கு பக்கத்து ஊரிலிருந்து பால் கொண்டு வர லிங்கமநாயக்கர் ஏற்பாடுகள் செய்தார். தினமும் பணியாளர் ஒருவர் குடத்தில் பால் கொண்டு வந்து சேர்த்தார். ஒரு நாள் களைப்பு மிகுதியால் பால் குடத்தை மரத்தடியில் வைத்துவிட்டு உறங்கினார். கண் விழித்து பார்த்தபோது குடத்தில் பால் இல்லை. இதுபோல் பல நாட்கள் பால் மாயமாகியது. இதனை மன்னர் கவனத்திற்கு கொண்டு சென்றார் பணியாளர். உடனே மறுநாள் பால் குடத்தை மரத்தடியில் வைத்து கண்காணித்த போது பால் மாயமாகியது கண்டு திகைத்தனர். உடனே பால் குடம் இருந்த இடத்தை தோண்டி பார்த்தால் அங்கு கையில் உடுக்கை சூலத்தோடு அமர்ந்த நிலையில் அம்மன் விக்கிரகம் கிடைத்தது. உடனே அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டி பிரதிஷ்டை செய்தனர். அப்போது பலத்த மழை கொட்டியது. இதனால் அவளை மாரியம்மன் என அழைத்தனர். மன்னரும் மக்களும் அம்மனை வழிபடத் தொடங்கினர். இந்த அம்மன் மதுரை மீனாட்சியின் அம்சம் என்பதால் மாரியம்மனுக்கு கும்பம் இன்றி விமானம் அமைத்து லிங்கம் நாயக்கர் கோவில் கட்டினார். அம்மனை தோண்டி எடுக்கையில் ரத்தம் பீரிட்ட அம்மனை ரத்தம் கொட்டிய அம்மன் என அழைத்தனர். இதுவே மருவி நத்தம் மாரியம்மன் என அழைக்கப்படுகிறது. பக்தர்களின் குறையை போக்கிடும் கருணை தாய் இந்த அம்பாள். புகழ்மிக்க இந்த கோவில் கருவறை முதல் கடைசி வெளிப்பிரகாரம் வரை முழுவதும் கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் இருபத்தி ரெண்டு கல் தூண்கள் உள்ளன. மேல் தளம் பட்டியல் கற்களால் அமைக்கப்பட்டுள்ளது. கோபுரத்தில் அழகுமிக்க சுதை சிற்பங்கள் உள்ளன. அம்மனின் உற்சவர் நின்ற கோலத்தில் உள்ளது. விநாயகர், சுப்பிரமணியர், நவகிரக சன்னதிகளும் உள்ளன. மகப்பேறு வேண்டுவோர் கறந்த மாலை கன்னிமார் தீர்த்தத்தில் நீராடி அம்மன் முன் ஈர உடையோடு வேண்டி நிற்பது இங்கு வழக்கமாக உள்ளது. குழந்தை பிறந்தவுடன் கரும்பு தொட்டில் நேர்த்தி கடன் செய்கின்றனர். மாசி பெருவிழா பதினாறு நாட்கள் நடைபெறும். அம்மனின் அபிஷேக மூலிகை தீர்த்தம் பல நோய்களுக்கு அருமருந்தாகும். நவராத்திரி வெள்ளிக்கிழமைகள் இங்கு விழா நாட்கள். மாசி திருவிழாவில் பூக்குழி இங்கு விமர்சையாக நடைபெறும். தன்னை நாடி வரும் அடியார்களின் குறைகள் தீர்க்கும் நத்தம் மாரியம்மனை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. சீதளத்வே ஜெகன்மாதா, சீதளத்வே ஜெகத்பிதா, சீதளத்வே ஜெகத்தாத்ரி, சீதளாயை நமோ நமஹா. ஓம் சக்தி பராசக்தி.